Kerala வில் இருந்த தாழ்ந்த ஜாதி பெண்களை உயர் ஜாதி ஆண்கள் கல்யாணம் ஆகும்போது முதலிரவுக்கு அவருடன் போய் படுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை மார்க்சியம், இந்துத்துவா, கிறிஸ்டியானிட்டி இந்த மூன்றும் அந்த மலபார் பகுதியில் எவ்வாறு இணைந்தது, அவ்வாறு இணையும் போது அங்கே ஏற்பட்ட முரண்பாடுகள் என்ன, என்னையே எனக்கு அறிமுகப்படுத்தியது, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை எனக்கு நினைவுபடுத்தியது ஒரு புத்தகம் என்றால், இந்த ஒட்டுமொத்த ஒரு 50 ஆண்டு கால வாழ்க்கையை நீங்கள் அறிவதற்கு அண்மையில் நான் படித்த புத்தகங்களில் மிகவும் என்னை தாக்கிய புத்தகம் என்றால், என்னையே எனக்கு அறிமுகப்படுத்தியது, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை எனக்கு நினைவுபடுத்தியது ஒரு புத்தகம் என்றால், மலையாளத்தில் KK Shailaja என்பவரால் எழுதப்பட்ட மக்களின் தோழர் என்ற புத்தகம்தான். 1957 பிறந்த, மலபார் காட்டு பகுதியில் பிறந்த, ஒரு சிற்றூரில் பிறந்த KK சைலஜாவுடைய தன் வரலாற்று கதை என்று சொல்ல வேண்டும். இந்த தன் வரலாற்று கதை அவருடைய சொந்த வாழ்க்கையை பேசவில்லை, அவருடைய சொந்த துயர துன்பங்களை பேசவில்லை. மாறாக 1950, 60, 65 காலத்தில் மலபார் பகுதியில் கம்யூனிஸ்ட் இயக்கம் எப்படி தோன்றியது, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அங்கே வளர்ந்தது, கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அது மக்களோடு நின்று போராடியது, மக்களோடு நின்று வெற்றி பெற்றது என்ற ஒரு வரலாற்றை சொல்கிறது. இந்த நூல் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் எழுதப்பட்டிருக்கிற அல்லது நான் இந்திய அளவில் எழுதப்பட்டிருக்கிற பல தன் வரலாற்று கதைகளை படித்திருக்கிறேன். ஆனால் மற்ற தன் வரலாற்று கதைகளிலிருந்து இந்த தன் வரலாற்று கதை எப்படி மாறுபட்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். பெரும்பான்மை தன் வரலாற்று கதைகள் தமிழில் எழுதப்பட்டதும் அல்லது மகாராஷ்டிராவில் எழுதப்பட்ட பல தன் வரலாற்று கதைகளிலிருந்து இது மாறுபட்டிருக்கு. காரணம், இவர் தனி மனித பார்வையிலிருந்து பார்க்காமல் சமூக பார்வையிலிருந்து சமூக வாழ்க்கை எவ்வாறு நகர்கிறது என்பதை எழுதியிருக்கிறார். இவர் ஒரு குழந்தையாக இருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் அவருடைய தாய் மாமன்கள் எல்லோருமே கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள், சிறை செல்கிறார்கள். இவர் குழந்தையாக அந்த வாழ்க்கையை பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் அவருடைய பாட்டி தான் அடிப்படை உந்து சக்தியாக இருக்கிறார். தன்னுடைய மகன்கள் சிறைச்சாலைக்கு செல்லும்போது போலீசார் வந்து அந்த வீட்டை சோதனையிட வரும்போதெல்லாம் அவர்தான் எதிர்த்து போராடுகிறார். அந்த கிராமத்திற்கு அவர்தான் அறிவுரை சொல்லக்கூடிய ஆட்களாக, அல்லது கம்யூனிச பார்வையை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆளாக, அல்லது பெண்களுடைய போராட்டம் பற்றிய ஒரு முன்னோடியாக அவர் இருக்கிறார். Kerala வில் இருந்த இந்த தாழ்ந்த ஜாதி பெண்களை உயர் ஜாதி ஆண்கள் முதலிரவுக்கு கல்யாணம் ஆகும்போது முதலிரவுக்கு அவருடன் போய் படுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை எதிர்த்து நடந்த போராட்டமும் மலபார் பகுதியில் அந்த வரலாறும் இந்த நூலில் இடம்பெறுகிறது. அங்கே வறுமை எப்படி இருந்தது, பக்கத்து குடும்பத்தார்கள் எப்படி இருந்தார்கள், அங்கே செல்வாக்கு மிக்க அரசியல் இயக்கமாக இருந்த காங்கிரஸ் கட்சி எவ்வாறு செயல்பட்டது, உயர்ந்த ஜாதியினர் எளிய மக்களுடைய உழைப்பை எவ்வாறு சுரண்டி வாழ்ந்தார்கள், மக்கள் எவ்வாறு நோயிலிருந்து விடுபட்டார்கள் என்பதையெல்லாம் இந்த தன்வரலாற்று கதையில் பார்க்க முடியும். மேலாக அந்த சமூக சூழல் 1960 காலம், 70 காலம், 80 காலம் எப்படி இருந்தது, அங்கே மலபாறு பகுதிக்கு வேறு வேறு பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த அந்த மக்களுடைய வாழ்க்கை என்னவாக இருந்தது, கிறிஸ்தவம் அந்த பகுதியில் எவ்வாறு பரவியது, மார்க்சியம், இந்துத்துவா, கிறிஸ்டியானிட்டி இந்த மூன்றும் அந்த மலபார் பகுதியில் எவ்வாறு இணைந்தது, அவ்வாறு இணையும் போது அங்கே ஏற்பட்ட முரண்பாடுகள் என்ன, ஒரு சமூக போராளியுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கும். இது ஒரு காலத்தின் நினைவு அல்ல, இது சமூகத்தின் நினைவு, சமூக வரலாற்றின் பதிவு என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து பேசுவது என்பது வேறு, ஒரு போராளியினுடைய வாழ்க்கையிலிருந்து பேசுவது வேறு. இங்கே ஒரு இயக்கத்தில் ஒரு குழந்தையாக, ஒரு மாணவியாக, ஒரு பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அவர் 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஒரு முறை Kerala corona லாக்டவுன் சமயத்தில் அவர் கேரளாவினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு மாணவியாக அவர் சந்தித்த போராட்டங்கள், குடும்ப நெருக்கடி, சமூக நெருக்கடி, ஒரு கட்சியினுடைய தொண்டராக அவர் கட்சியிலும் சமூகத்திலும் சந்தித்த நெருக்கடிகள், அப்புறம் அந்த கட்சியிலே அவர் உயர் பதவிக்கு வரும்போது அவர் சந்தித்த நெருக்கடிகள், சவால்கள், முதன் முதலாக அவர் எம்எல்ஏவாக நின்றபோது அந்த தேர்தலில் அவர் சந்தித்த சவால்கள், நெருக்கடிகள், 3 முறை எம்எல்ஏ ஆகி அந்த 3 முறையும் அவர் என்னென்ன காரியங்களை அந்த மலைப்பகுதிக்குள் செய்தார் என்ற வரலாறு இருக்கிறது. அதே போன்று இந்த கொரோனா காலத்தில் அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் எதிர்கொண்ட சவால்கள் என்ன, அந்த சவால்களை அவர் எவ்வாறு வெற்றி பெற்றார், அந்த வெற்றியின் மூலமாக எளிய மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் என்ன என்ற ஒரு வரலாறும் இங்கே பதிவாயிருக்கிறது. பாடம் நம்முடைய ஜாதியவாதிகள் அவருக்கு கற்றுத்தந்த பாடம், இந்த இயற்கை கற்றுத்தந்த பாடம், மிக முக்கியமாக அந்த இயற்கையை அவர் வர்ணிக்கிறார். இந்த மொத்த நூலில் முதன்மையான கதாபாத்திரமாக நான் கருதுவது அவருடைய பாட்டியைத்தான். தன்னுடைய மகன்கள் சிறைச்சாலையில் இருக்கிற காலத்திலும், தன்னுடைய மகள் கணவனை விட்டு பிரிந்து வந்திருக்கிற அந்த நேரத்திலும், தன்னுடைய பேத்தி அரசியல் வாழ்வில் ஈடுபடுகிற போதும் அவர் சந்தித்த நெருக்கடிகள், அதே போன்று இவருக்கு கணவராக வரக்கூடியவர் எவ்வாறு அவருடைய மனைவிக்கு உறுதுணையாக இருந்தார், அவர் எப்படி மார்க்சியத்தை உள்வாங்கினார் என்பதுதான் இந்த ஒட்டுமொத்த ஒரு 50 ஆண்டுகால வாழ்க்கையை நீங்கள் அறிவதற்கு இந்த மக்களின் தோழர் தன்வரலாற்று கதை நிச்சயம் உதவும். இந்த புத்தகத்தை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இதனுடைய மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீனிவாஸ். இந்த ஸ்ரீனிவாஸ் என்பவர் 10க்கும் மேற்பட்ட மிக முக்கியமான நாவல்களையும் கட்டுரை தொகுப்புகளையும் மொழிபெயர்த்த ஒரு மொழிபெயர்ப்பாளர். இவருடைய மொழிபெயர்ப்பு இயல்பாக இருக்கிறது, படிப்பதற்கு எந்த விதமான இடையூறும் இல்லை. தமிழில் எழுதப்பட்ட ஒரு தன்வரலாற்று கதையைப் போலவே அவர் மொழிபெயர்த்திருக்கிறார்.
இந்த மொழிபெயர்ப்பு வலிமையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. KK Shailajaவுடைய வாழ்க்கை நாம் அறியவில்லை. கேரளாவுடைய 50 ஆண்டு கால வாழ்க்கையை அறிகிறோம். வரலாற்றை நீங்கள் அறிய வேண்டுமானால் இந்த KK Shailajaவுடைய மக்களின் தோழர் புத்தகத்தை நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.